ஓ, நான் இது அவர் சொன்ன நான் சொல்றேன். அவரே என்ன வந்து சொல்ல சொல்லுங்க, நான் அப்படி சொல்லல.
இது
அப்படி இல்லைன்னா அவர் போய் சொல்ல கேட்போம்.
எப்ப உங்கள்ட்ட சொன்னவர் இந்த விஷயம்?
அவர் சொன்னதுல தான் எங்கட பிரச்சனை ஆரம்பிச்சு. போன ஒரு ஏப்ரல் மேல அவர் நோன்பு, போன நோன்பு காலத்துல, போன வருஷம் நோன்பு டைம்ல இந்த பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணேன். இப்ப நாங்க இவர்கிட்ட கேட்டோம், மூத்த ஆள் கட்சியில இவர் தானே, அப்ப இவர்கிட்ட இந்த விஷயத்தை போய் கேட்டோன்னே இது இப்ப நடக்கிறது இல்லையே, இது ரெண்டாவது ரெண்டு நோர்வேல காசு வாங்கினது தொடங்குது அப்படின்னு சொன்னாரு. அப்ப நான் அதை அப்ப அதுல இருந்தா நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கா நீங்க இருக்கீங்க கேட்கும். அது நம்ம பேசி என்ன நடக்க போகுது, உபாய பத்தி தான் இருக்கிறாங்க அப்படின்னு நாங்க அப்படி இருக்க மாட்டோம். இது இந்த அநியாயங்கள் நடக்குதுன்னா நாங்க அதை என்னன்னு கேட்போம்.
பிறகு நீங்க அந்த தலைவர்கிட்ட சொல்லலையா? நீங்க
சொன்ன கிளியரா சொன்னாங்க.
அதுக்கு அவர்
அவர் சொன்ன, அவர்கிட்ட சொன்ன நேரம் அவரு சொன்னது நம்ம அவாண்டா இது என்ன பைத்தியம் அப்படின்னாரு. இப்ப நாங்க சொன்னோம் இன்னார். அப்ப பதினஞ்சு சார் இப்படி சொல்றார், ஒரு இது என்ன இந்தியன் ஹை கமிஷனர் உங்ககிட்ட என்னமோ காய்ச்சி சொல்லி சொல்றாரு. அப்ப அதெல்லாம் என்ன பொய்யான்னு சொல்லி கேட்கவும், அப்ப அவரு அடுத்த நாள் விடிய காலையில அதனுடைய சார் தனிக்க
லீடர்.
ஓ, அப்ப அவர் போனா அவங்க தலைவர் வந்து போறாரு, என்ன வழக்கம் அவரு கேட்டார். அவ அதுக்குள்ள என்னமோ இருக்கிற எங்களுக்கு விளங்கிச்சு.
மற்ற அந்த 30 கோடி ரூபாய் அந்த விஷயத்தை சொன்னவர் முழக்கம் மஜீத் உங்களுக்கு?
ஓ, முழக்கம் மஜீத். அவர் சொன்ன, அவருக்கு நான் கடைசியா கண்டியில் நடந்த கூட்டத்தை வச்சு கூட கேட்டேன். இந்த இப்படி நீங்க சொன்னா சொல்லலையா? நான் சொன்னதான். அப்ப ஏன் நீங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ள இன்னும் இருக்கிற ஒரு வசனம் இருக்கிறதாக நீங்க பேசினீரா? குறைஞ்சபட்சம் ஒரு தலைவர்ண்டா கையை பிடிச்சி காது பிள்ளையாவது சொல்லி கேட்கிற அந்த முறை அதையாவது நீங்க செஞ்சீரா? ரெண்டு கேட்டேன். இல்ல, அப்ப இதெல்லாம் செஞ்சு ஒண்ணும் நடக்காதுடா பாட்டாரு. அது நடக்காதுங்கிறதுக்கான நீங்க பேசாம இருங்க, எங்களுக்கு அது இருக்கீரா? நாங்க இது என்னன்னு பார்ப்போம். நாங்க ஏமாந்து போற விஷயம் வேறு, முழு ஊரையும் மக்களையும் சேர்த்து ஏமாத்துறதுக்கு நாங்க துணை போகலாம், அதை செய்ய மாட்டோம்னு சொன்னாங்க.
இப்ப இவர் அதாவது வந்து முழக்கம் மஜீத் நேரடியா வந்து சத்தியம் பண்றதுக்கான ஒரு இது செஞ்சா நீங்க அந்த சவாலை ஏற்றுக்கொள்றீங்களா?
ஓ, மனுஷா கட்டாயம். நான் மட்டும் இல்லையே, நான் இருந்தேன் அந்த இடத்துல பேசல, தாயிர் சேர்மன் இருந்தார், டாக்டர் தௌஃபிக் இருந்தார், ரியாஸ் மெம்பர் இருந்தார். இப்படி நாங்க நிறைய பேர் இருந்த இடங்கள்ல கலைக்கப்பட்ட விஷயங்கள். சத்தியம் சாட்சிகளை நமக்கு.
சரி சரி சரி.
இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்க.